கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி எண்பத்தி ஆறாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் ஈஸ்டர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரணத்தை ஜெயமாக விழுங்கி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். எனவே இன்றும் அவர் நமக்குள் வாழ்கிறார். நமக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே தினமும் அவரை தேடுவோம். அவரின் ஆசீர்வாதத்தை பெற்று நிறைவாக வாழுவோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் லூக்கா இருபத்தி நான்கு ஆறு. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். He is not here but has risen. Luke chapter twenty-four verse six. Thank you.
யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நரகை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். வானத்தின் சேனைகள் துதித்திடவே, வானத்தின் சேனைகள் துதித்திடவே, துதித்திடவே, பரனை துதித்திடவே, யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். மரணத்தின் சங்கிலிகள் தெரிப்பட்டன, மரணத்தின் சங்கிலிகள் தெரிப்பட்டன, தெரிப்பட்டன, உரிப்பட்டன. யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். எழுந்தார் என்ற தொனி எங்கும் கேட்குதே, எழுந்தார் என்ற தொனி எங்கும் கேட்குதே, எங்கும் கேட்குதே, பயத்தை எங்கும் நீக்குதே. யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார். மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, மரிப்பதில்லை, இனி மரிப்பதில்லை. யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நரகை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜ சிங்கம் உயிர்த்தெழுந்தார்.
கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த இருநூற்றி எண்பத்தி ஆறாவது வாரத்திலும் கூட ஆண்டவருடைய வசனங்களை கர்த்தருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். இன்றைய தினத்திலே ஈஸ்டர் தினமாக நாம் கொண்டாடுகிறோம். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே உங்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையானவர்களே, இந்த நாளின் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வசனம் லூக்கா இருபத்தி நான்கு ஆறு. லூக்கா இருபத்தி நான்கு ஆறு. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார். அவருடைய உயிர்த்தெழுதலை பற்றி ஆண்டவர் உயிரோடு இருக்கும்போது தன்னுடைய சீஷர்களுக்கெல்லாம் சொன்னாங்க. ஆனா அது அவங்க நம்ப நம்பின மாதிரியே தெரியல. ஆண்டவரை பிடிச்சிட்டு போனோடனே சசி கொடுத்தெல்லாம் என்ன செய்தாங்க, போயிட்டாங்க. யோவான் தவிர மற்ற எல்லாரும் எங்க போனாங்கன்றது பைபிள்ல இல்லை. அருமையானவர்களே, அப்படி இருக்கும் பொழுது இந்த தேவதூதர்களுக்கு கட்டாயமா தெரிஞ்சிருக்கும் ஆண்டவர் கட்டாயம் உயிர் தெழுவார்னு சொல்லி. அப்போ ஒரு ஜெய கம்பீர துணியாக அவர் சொல்றார், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார்னு சொல்லி இந்த கந்தகருக்கும் வந்த பெண்கள்கிட்ட என்ன செய்யாங்க சொல்றாங்க. பாருங்க, அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். அவர் இங்கே இல்லை, நீங்க எல்லாரும் நினைச்சு அவரை அடக்கம் பண்ணாங்க, அவர் கொன்னுடலாம்னு நினைச்சாங்க. ஆனா அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார்னு சொல்லி சந்தோஷத்தோடு அவர்கள் என்ன செய்றாங்க சொல்றாங்க. நாம கூட இன்னைக்கு கிறிஸ்துவ இந்த ஈஸ்டர் பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம், நல்லதுதான். அதே சமயத்துல உலக பிரகாரமான வஸ்துக்கள் எல்லாம் சாப்பிட்டு நல்ல க சந்தோஷமாக இருக்கிறோம். அது முக்கியமான காரியம் இல்லை. இப்போ உதாரணமாக நம்ம கொண்டாடணும்னு சொன்னா நமக்கு ஒரு தகுதி வேணும். ஒரு கல்யாண வீட்டுக்கு நம்ம போகணும்னு சொன்னா அதுக்கு நம்ம தகுதி வேணும். எந்த கல்யாண வீட்டுக்காரங்களுக்கு ஒன்று நம்ம சொந்தக்காரங்களா இருக்கணும், இல்லைன்னா என்ன செய்யணும், சொந்த நண்பர்களா இருக்கணும். இல்லாம யாரோ யாரோ வீட்டுல க எங்கேயோ கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்ய மாட்டோம், போகவே மாட்டோம். யாரா இருந்தாலும் சரி போகவே மாட்டாங்க. ஒரு கல்யாணம் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், போயிடுவோம். ஆனா நாம் அந்த கல்யாண வீட்டுக்கு போகணும்னு சொன்னான்னா நமக்கு ஒரு தகுதி என்ன செய்யணும் வேணும். அதுக்கான ஒரு வஸ்திரம் வேணும், நம்ம ஆயத்தங்கள் வேணும், அவங்களுக்கு ஏதாவது பரிசு பொருள் கொடுக்கணும். இப்படிப்பட்ட தகுதிகள் நிறைய என்ன செய்யுது இருக்கு. அருமையானவர்களே, அதுபோல ஈஸ்டர் கொண்டாட வேண்டும், இந்த உயிர்த்தெழுந்த பண்டிகையை கொண்டாட வேணும்னு சொன்னா நமக்குன்னு சில தகுதிகள் இருக்கு. அந்த தகுதிகள்லாம் நம்மகிட்ட இருக்குதான்னு சொல்லி நம்ம இப்போ ஆராய்ந்து பார்க்க போறோம். பாருங்க, எபேசியர் ரெண்டு ஒண்ணுல போட்டு பாருங்க, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்னு போட்டுருக்கு. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்னு சொல்லி போட்டுருக்கு. அப்ப நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் ஈஸ்டர் கொண்டாடணும்னா? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் வந்து என்ன செய்யணும், விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி விடுபட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். நாங்கள் ஆண்டவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசத்தை ரட்சிப்பு அடைந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஈஸ்டரை கொண்டாடுறது தகுதியானதாக இருக்கும். இல்லைன்னா சும்மா வெறும் சடங்காச்சாரமாக தான் என்ன செய்ய இருக்கும். அது மட்டுமா பாருங்க, ரோமர் ஆறு பதினெட்டுல போட்டிருக்கு, கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம். உயிர்த்தெழுதலை பற்றி ஒரு நம்பிக்கை என்ன செய்யணும் இருக்கணும். பாவத்துக்கு சரீரம் மரித்து ஆவி என்ன செய்யணும், உயிர்க்க வேண்டும். நம்ம செத்து போனாலும் சரி, இந்த நம்ம அந்த இந்த சரீரம் இறந்த பிறகும் நம்ம என்ன செய்வோம், நம்முடைய ஆவி ஆண்டவரோட இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்ன செய்யணும் வேணும், உறுதி நம்பிக்கை வேணும். ஆண்டவர் உயிர் தெழுந்தார், அதனால அவர் சாயலாக படைக்கப்பட்ட நானும் ஒரு நாள் என்ன செய்வேன், உயிர் தெழுவேங்கிற நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் ஈஸ்டரை என்ன செய்யணும், நம்ம கொண்டாடணும். இல்லைன்னா அதுல ஒரு பிரயோஜனமே கிடையாது. எல்லாரும் கொண்டாடுற ஒரு பண்டிகை போல ஏதோ ஒரு நாளை போல தான் என்ன செய்யும் இருக்கும். அது மட்டும் இல்லாம பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான்னு சொல்லியிருக்கு. கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா, உயிர்த்தெழுந்ததை சரியாக கொண்டாடினால்தான் நல்ல எதிர்காலம் செய்ய உண்டு. பாருங்க, ஆகாயத்துல ஆண்டவர் வருவார், ஆகாய கல்யாணம் சொல்லியிருக்கு. இந்த ஆகாய கல்யாணத்துல நாம என்ன செய்யணும், கண் கண்டு அப்படின்னா என்னது, புது சிருஷ்டியாக இருக்கணும். ஆண்டவர்களாக நம்ம என்ன செய்யணும், பாவத்துக்கு சேர்த்து நீதிக்கு பிழைத்தவர்களாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அந்த ஆகாய கல்யாண கல்யாணத்துல ஆண்டவர் தூதர்களோடு வரும்பொழுது அவருக்கு எதிர்கொண்டு போக நாமும் போக முடியும். அப்படி போவோங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தா மட்டும்தான் நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருப்போம்னு சொன்னா ஈஸ்டரை கொண்டாடக்கூடிய தகுதியுடையவர்களாக இருப்போம். அது மட்டும் இல்லாம பாருங்க, மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதுல போட்டிருக்கு, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள்னு போட்டிருக்கு. செய்யறோமா? ஆண்டவருடைய எல்லா கட்டளைகளையும் இப்படி இப்படிலாம் செய்திருக்காங்கன்னு சொல்லி நம்ம சொல்றோமா மற்றவங்களுக்கு? நீங்க எதுக்கும் பயப்படாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள்கிட்ட இருக்காரு, உங்களுக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, வருத்தப்பட்டு பாருங்க மக்களே எங்கள்கிட்ட வாங்கன்னு சொல்லியிருக்காரு, நீங்க எந்த விதத்திலும் வருத்தப்படவே வேண்டாம், அவர்கிட்ட வந்து உங்க கவலையில சொல்லுங்க, அவர் அவரை ஏ ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை விசுவாசியுங்கள், நீங்கள் ரட்சிக்கப்படுங்கள்னு சொல்லி சொல்றோமா? பாருங்க, ஆண்டவருடைய கட்டளையில கீழ்ப்படியணும். சும்மா வீட்டுல உட்காந்துக்கிட்டு நான் ஜெபம் பண்ணேன் எனக்கு உரியதை மட்டும் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொண்டேங்கிறதல்ல. ஆண்டவருடைய கட்டளைக்கு என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், ஈஸ்டர் கொண்டாடுறதுக்கு தகுதி உள்ளவர்களாக இருப்போம். ஆகையினால நம்முடைய ஈஸ்டரை ஒரு ச சரியான ஒரு தகுதியுடையவர்களாக நம்ம கொண்டாடத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். கர்த்தர் நமக்கு தொடர்ந்து ஆசீர்வாதங்களை தர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பார்த்த இவ்வளவு காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். ஆகையினால ஈஸ்டர் கொண்டாட தகுதியுள்ளவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.